என்னோட காதலி உங்களுக்கு மனைவியாகலாம், ஆனா உங்க மனைவி ஒருபோதும் எனக்கு காதலியாக முடியாது என்று அந்த 7 நாட்கள் படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியில் வசனம் ஒன்றை உச்சரித்துவிட்டு நாயகன் கண்ணியமாக தனது கடந்த கால காதலியின் வாழ்வில் இருந்து விலகிச் செல்வார். அது 80களில் கொண்டாடப்பட்டது. ஆனால் இப்போது நிஜத்தில் காதல் என்ற பெயரில் அலையும் சில ஊதாரி இளைஞர்கள் தாங்கள் காதலிக்கும் காலத்திலும் சரி, காதலித்த பெண்ணுக்கு திருமணமானாலும் சரி விட்டு விலகுவதில்லை. ஜாம்பிகள் போல பின்தொடர்வது, மிரட்டுவது, தங்களுடன் திருமணம் கடந்த உறவில் ஈடுபட கட்டாயப்படுத்துவது என்று சைக்கோ போல சுற்றுகின்றனர். அதற்கு சாட்சியாக சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே அரங்கேறியிருக்கிறது முன்னாள் காதலனால் ஒரு கழுத்தறுப்பு சம்பவம். இந்த கொடூரத்தை செய்வதற்காக காதல் காதல் என்று ஊதாரியாக சுற்றிய அந்த இளைஞன் செய்த கிரிமினல் செயல்கள் ஒவ்வொன்றும் அந்த பெண்ணை மரணத்தின் விளிம்பிற்கு தள்ளிச் சென்றிருக்கிறது. சேலம் கொண்டலாம்பட்டியை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் கட்டட மேஸ்திரி ஒருவரை திருமணம் செய்து கொண்டு வாழப்பாடியில் கணவர் வீட்டில் வசித்து வருகிறார். இந்த தம்பதியருக்கு 2 குழந்தைகள் இருக்கும் நிலையில் சம்பவத்தன்று வீட்டுக்கு வெளியில் நின்றிருந்த அந்த பெண்ணை அவரது கணவருடன் சேர்த்து எடுபிடி வேலைகளை பார்த்து வந்த வேட்டை ராஜன் என்ற இளைஞன் தகராறு செய்து கழுத்தில் கத்தியால் சரமாரியாக அறுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த பெண் அலறி துடித்த நிலையில் தன்னுடைய கையையும் கத்தியால் அறுத்து கொண்டு அதே இடத்தில் அமர்ந்து கொண்டான் வேட்டை ராஜன். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் உயிருக்கு போராடிய அந்த பெண்ணை மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உடனடியாக அந்த பெண்ணின் கழுத்தில் கட்டு போடப்பட்டு மேல் சிகிச்சைக்காக அவர் சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
இந்த நிலையில் கையை அறுத்து கொண்டு உச்சி வெயிலில் ரத்தம் சொட்ட அமர்ந்திருந்த வேட்டைராஜனை பிடித்து சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு வைத்து போலீசார் வேட்டைராஜனிடம் விசாரித்த போது அந்த 7 வருடங்கள் நீண்ட காதல் கதையை விவரித்திருக்கிறார் வேட்டைராஜன். கழுத்தறுபட்ட பெண்ணுக்கும் வேட்டைராஜனுக்கும் ஊர் கொண்டலாம்பட்டி என்றும், திருமணத்திற்கு முன்பு வேட்டைராஜன் அந்த பெண்ணை விரட்டி விரட்டி பேசி காதல் வலையில் வீழ்த்தியதாகவும் கூறப்படுகிறது. இருவரும் காதலித்து வந்த நிலையில் வேட்டைராஜன் உருப்படியாக எந்த வேலைக்கும் செல்லாமல் ஊதாரியாக சுற்றியதால் பெண் வீட்டில் அவருக்கு திருமணம் செய்து கொடுக்க மறுத்த பெண்ணின் பெற்றோர் தங்கள் பெண் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக வாழப்பாடியில் கட்டிட மேஸ்திரியாக உழைத்து பிழைத்து வரும் நபருக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்து கொடுத்தனர். திருமணத்திற்கு பின்னர் அந்த பெண்ணை பிளாக்மெயில் செய்து அந்த பெண்ணுடன் செல்போனில் பேசுவதை தொடர்ந்த வேட்டைராஜன் அந்த பெண்ணை எப்படியாவது அழைத்து சென்று விட வேண்டும் என்று கருவாட்டுக்கு அலையும் பூனை போல சுற்றியிருக்கிறார். இவரது பல்வேறு முயற்சிகள் தோல்வியடைந்த நிலையில் அந்த பெண் வேட்டைராஜனை மறந்து கணவர் மீது கொண்ட அன்பின் காரணமாக இரு குழந்தைகளுக்கு தாயானதாக கூறப்படுகிறது. செல்போனிலேயே ஒரு தலையாக காதலித்து வந்த வேட்டைராஜன் அந்த பெண்ணை தடையின்றி சந்திக்க ஏதுவாக கட்டட மேஸ்திரியான கணவரிடம் எடுபிடியாக வேலைக்கு சேர்ந்ததாக கூறப்படுகிறது. அதுவரை செல்போனிலேயே பேசி வந்த வேட்டைராஜனுக்கு வீட்டுக்குள் வந்து செல்லும் வகையில் வேலை கிடைத்ததால் சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் அந்த பெண்ணுடன் நேரில் பேசிக் கொண்டதாக கூறப்படுகிறது. எப்படியாவது அந்த பெண்ணை தன்னுடன் அழைத்துச் செல்வதில் வேட்டைராஜன் குறியாக இருந்திருக்கிறார். ஆனால் அந்த பெண்ணோ அவனது மிரட்டலுக்கு பயந்து அவனுடன் பேசி வந்ததாக கூறப்படுகிறது. பல முறை தன்னுடன் வருமாறு அழைத்தும் இரு குழந்தைகளின் எதிர்காலம் கருதி அவர் செல்ல மறுத்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் 2 குழந்தைகளையும் உன்னோடு அழைத்துக் கொண்டு வா, நான் காப்பாற்றுகிறேன் என்று வசனம் பேசி பார்த்துள்ளார் வேட்டைராஜன். ஏற்கனவே கணவருடன் ஓரளவு கௌரவமாக வசிப்பதால் ஊதாரியான வேட்டைராஜனுடன் சென்று வாழ்க்கையை கெடுத்துக் கொள்ள விரும்பாத அந்த பெண் அவருடன் பேசுவதையே தவிர்த்து வந்துள்ளார்.
இதன் தொடர்ச்சியாகத்தான் அந்த பெண்ணை கழுத்தை அறுத்ததாக போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்திருக்கிறான் வேட்டைராஜன். ஊதாரியாக சுற்றுவதால் தான் ஆரம்பத்திலேயே காதல் கைகூடவில்லை என்பதை கூட உணராமல் திருமணமாகி 2 குழந்தைகளின் தாயை கழுத்தை அறுத்ததுடன் காதலுக்காக உயிரை கொடுப்பதாக கையையும் அறுத்து கொண்டிருக்கிறான் அந்த இளைஞன் என்று சுட்டிக்காட்டுகிறார்கள் காவல்துறையினர். அதே நேரத்தில் இளமையில் காதல் சகஜம், திருமணத்திற்கு பின்னரும் காதல் என்று சுற்றும் இது போன்ற சைக்கோக்களின் காதல் உயிருக்கே உலை வைக்கும் என்று போலீசார் எச்சரிக்கின்றனர். கையில் கட்டுடன் காணப்பட்ட வேட்டைராஜனை கைது செய்த போலீசார் அவரிடம் விசாரித்து வருகிறார்கள். காதலில் செய்தாலும் காதலிக்க மறுத்ததால் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.